முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கேள்வி நேரத்தின் போது தீயணைப்பு நிலையம் ஒன்று கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அப்பொழுது தெரிவித்திருந்தார்கள். மாண்பு முதலமைச்சரிடம் நாம் தாழ்மையாக கேட்பது, அங்கே நிலையம் இன்னும் அமைக்கப்படவில்லை, இந்த ஆண்டு அதை அமைத்து தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அரசு கல்லூரியை பொறுத்தவரையில் மகளிர் அரசு கல்லூரி அமைக்கப்பட்டது. அந்த அரசு கல்லூரிக்கு கூடுதலாக பாட பிரிவுகள் வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சரிடம் கேட்டேன். அந்த பள்ளி மாணவர்களுக்கு அங்கே குடி தண்ணீர் சீராக கிடைக்க வேண்டும் என்ற பிரேரணையும் அனுப்பப்பட்டிருக்கின்ற அதையும் அவரிடம் தெரிவித்திருக்கின்றேன். அதை இந்த ஆண்டு செய்து கொடுக்க வேண்டும் என்று மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள். கடையம் தாலுகா ஆலங்குளம் தொகுதியில் உள்ள கடையம் தாலுகா அறிவிக்க வேண்டும் என்று மாண்பும் வருவாய்த்துறை அமைச்சரிடம் கேட்டேன். அவர் இந்த ஆண்டு அது பரிசீலிப்பதாக சொன்னார்கள். அவர்தான் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், மாவட்ட அமைச்சர். அவை கடையம் தாலுகாவை பற்றி மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு தெரியும், எத்தனை கிராமங்கள் இருக்கின்றது என்று தெரியும், ஜனத்தொகை எப்படி என்று தெரியும். அதனை தாலுகாவாக அறிவிக்க நான் கேட்டுக்கொள்கின்றேன்.